திடீரென்று கை கால்கள் மரத்து போவது போன்று அல்லது கூசுவது போல உணர்வு தோன்றுகிறதா? அப்போ அசால்ட்டா இருக்காதீங்க. கை, கால் மற்றும் பிற உறுப்புகள் திடீரென உணர்வற்றதாக மாறி சில நேரங்களில் முள் போடுவது போல உணர்வதை குறிக்கும். இது சில நிமிடங்களில் சரியாகலாம். ஆனால் தொடர்ந்து இருந்தால் மருத்துவரை பார்க்க வேண்டும். முக்கிய காரணங்கள்: இரத்த ஓட்டம் குறைவு. உடல் உறுப்புகளுக்கு போதிய இரத்த ஓட்டம் இல்லாத போது மரத்து போகலாம். நீண்ட நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்திருப்பதால் ஏற்படும். நரம்பு அழுத்தம். அதிக நேரம் தவறான உடல்நிலையில் உட்காருவதால் சில நரம்புகள் அழுத்தமடையும். கால்களில் இருந்து மூட்டுக்கள், முதுகு பகுதிகளில் இருந்து கைவரை சென்றுள்ள நரம்புகள் பாதிக்கப்படலாம். நீரோக்கம் குறைவு. உடலில் போதுமான நீர் இல்லாத போது நரம்புகள் நன்றாக செயல்பட முடியாது. டயாபெட்டிஸ். சர்க்கரை அளவு அதிகமாகவோ குறைவாகவோ இருந்தால் நரம்பு முடிச்சுகள் பாதிக்கப்படும். விட்டமின் குறைபாடு. Vitamin B twelve, B six, D, E குறைபாடு இருந்தால் நரம்பு கோளாறுகள் ஏற்படும். அத்தியாயம் அதிகரிப்பு. மன அழுத்தம் காரணமாக சில நேரங்களில் நரம்பு அழுத்தம் ஏற்படலாம். பச்சை இரத்த அணுக்கள் குறைவு. இரும்புச்சத்து குறைவால் நரம்புகளுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காமல் மரத்து போகும். ஆயுள் மிகு நோய்கள். முடக்கவாதம், மூட்டு நோய் போன்றவைகள் காரணமாகவும் இது ஏற்படலாம். உடல்நிலையை மாற்றவும். நீண்ட நேரம் ஒரு இடத்தில் உட்கார்ந்தால் இடம் மாற்றவும். கால்களை முறுக்காமல் இருக்கவும். கைகளையும் கால்களையும் மெதுவாக அசைக்கவும். சரியான உணவு. பி டுவெல் மற்றும் பி சிக்ஸ் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். முட்டை, பால், மோர், மீன், வாழைப்பழம், பருப்பு வகைகள். இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை சேர்க்கலாம். கருப்பு திராட்சை, பச்சை காய்கறிகள், கரும்பு சாறு, கோதுமை. போதுமான நீர் குடிக்க வேண்டும். தினமும் இரண்டரை முதல் மூன்று லிட்டர் நீர் பருக வேண்டும். தேநீர், காஃபி அதிகம் குடிக்க வேண்டாம். உடற்பயிற்சி நாள்தோறும் முப்பது நிமிடங்கள் கட்டாயம் நடக்க வேண்டும். கை கால்களுக்கு சிறந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் செய்யவும். ஊட்டச்சத்து மாத்திரைகள். Vitamin B twelve, D, iron மாத்திரைகளை மருத்துவரின் ஆலோசனையின் பரிந்துரையின் பேரில் எடுத்துக்கொள்ளலாம். மன அழுத்தம் குறைக்கவும். தினமும் யோகா, தியானம், பிராணாயாமம் செய்தால் நரம்பு அழுத்தம் குறையும். மருத்துவ ஆலோசனை. அடிக்கடி நீண்ட நேரம் மரத்து போவது தொடர்ந்தால் மருத்துவரை அணுக வேண்டும். டயாபெட்டிஸ், குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கட்டாயம் பரிசோதனை செய்ய வேண்டும். கை கால் அடிக்கடி மரத்து போவது சாதாரண காரணங்களினாலும் சில உடல் கோளாறுகளினாலும் ஏற்படலாம். உணவு, உடற்பயிற்சி, நீர் பருகுதல், மன அழுத்தம் குறைத்தல் போன்றவற்றை கடைபிடிப்பதன் மூலம் இதனை குறைக்கலாம். தொடர்ந்திருந்தால் உடனே மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது கட்டாயம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.